துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமாவது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா? நம்மளை நல்லா வாழ வைக்குமா? நம்மளுடைய தேவைகள் பூர்த்தியாகுமா? நம்மளுடைய பிரச்சனைகள் தீருமா? நாம் படுகின்ற கஷ்டங்கள், நரக வேதனைகள் மாறுமா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட காத்து கொண்டிருக்கிறீங்க இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்ன சுபபலன்களை நமக்கு தரப்போகின்றது? கிட்டத்தட்ட பத்து வருட காலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம் வாழ்க்கையில் மறக்க முடியாத வருடங்கள். எவ்வளவோ அசிங்கங்கள், அவமானங்கள், துன்பங்கள், துயரங்கள், வாழ்க்கையே வாழ்கிறதா இல்லை வாழாமல் போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையிலெல்லாம் நம்மளை சிந்திக்க வைத்த காலங்கள் அப்படிங்கிறது, நம்மளை ரணவேதனைப்படுத்திய காலங்கள் அப்படிங்கிறது கடந்த பத்தாண்டு காலங்கள். கிட்டத்தட்ட ஏழரை சனியை கடந்தோம், அர்த்தாஷ்டம சனியை கடந்தோம். இப்பையும் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு நம்மளால் வர முடியல. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் மட்டும் நமக்கு என்ன பெரிய புண்ணியம் பண்ணிற போது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் நீங்கள் கேட்கலாம். ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய மனம் அப்படிங்கிறது உங்ககிட்ட இல்லாத வரைக்கும், உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது உங்ககிட்ட இல்லாத வரைக்கும், உங்களை நீங்கள் ஒரு கட்டுக்கோப்பா வைத்திருக்காதது வரைக்கும், உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக்கிறாத வரைக்கும், உங்களை நீங்கள் உணராத வரைக்கும், உங்களுக்கான ஒரு சுயநலம் உங்ககிட்ட இல்லாத வரைக்கும், வாழ்க்கையில் பொதுநலம் அப்படின்னு எடுக்கின்ற ஒவ்வொரு ஸ்டெப்புலையும் நீங்கள் பின்னடைவைத்தான் சந்திப்பீங்க அப்படிங்கிறதுல உண்மையான விஷயம். அதாவது கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி போய் உதவி செய்யக்கூடிய நபர்கள் இந்த துலாம் ராசி நண்பர்கள். தனக்கு எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், முத அவங்க கூப்பிடுறாங்க என்னன்னு சொல்லி நான் கேட்டுட்டு வந்துடுறேன். அது யாரு? அவர் நெருங்கிய தோழரா தோழியா இருக்கலாம், நெருங்கிய உறவுகள் அப்படிங்கிறவங்களாகவும் இருக்கலாம், கூட பணிபுரியவங்களாகவும் இருக்கலாம். நம்மளுடைய குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையிலும் நமக்கு எதிர்காலத்தில் உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போய் நாம் முன்னாடி நின்று நம்ம தலையை கொடுத்து அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணி அவங்களுக்கான பணிகளை செய்து நம் பணிகளை துளைத்தவர்கள் இந்த துலாம் ராசி நண்பர்கள். நீங்கள் உங்களுடைய பணிகளை, உங்களுடைய நேரத்தை நீங்கள் தொலைத்தவர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம், கண்மூடித்தனமாக பிறர் மீது வைக்கின்ற நம்பிக்கை, கண்மூடித்தனமாக பிறர் மீது வைக்கின்ற நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம கண்ணை நம்மளா கெடுத்துக்கிட்ட மாதிரி. ஆனால் ஒரு நிமிஷம் ஒரு செகண்டு நம்ம கண்ணை திறந்து பார்த்துருந்தா அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி, அது என்ன காட்சி அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் பாசம், அன்பு, கருணை, நட்பு, காதல் இதெல்லாம் நம் கண்களை மறைத்து விடுகின்றது. அதனால தான் துலாம் ராசி நண்பர்கள் கண்கள் இருந்தும் குருடர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையிலெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. உண்மையாகவே நிறைய பேர் அப்படிதான். கண்ணிருந்தும் குருடன் ஆயிட்டேன், காதிருந்து செவிடன் ஆயிட்டேன், கை காலிருந்து முடவன் ஆயிட்டேன் அப்படின்னு கூட நிறைய பேர் உங்களால் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட சூழ்நிலை நிறைய பேர் நீங்கள் இருப்பீங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்களே சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்போ உங்களுடைய நேரத்தை வீணாக்கின காலம், அந்த பொன்னான நேரம் இப்போ உங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. உங்கள் கையில் சரளமாக காசு பணம் பழங்கிட்டு இருந்த காலம், கண்மூடித்தனமாக பிறருக்கு கொடுத்து உதவணும், செலவு செஞ்சோம், மற்றவங்களையும் தூக்கி விட்டு மற்றவங்களையும் வாழ வச்சு நம்ம வாழலாம்னு நினச்சி அந்த காசுகள் பணத்தைகளை வந்து நம்ம விரயம் பண்ண காலங்களை நினச்சி பார்த்து இப்போ அது நமக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி ஒரு ஏக்கம். ஒருத்தர் கேட்டார், ஒரு பத்தாயிரம் கொடுத்தேன். அவர் நெருங்கிய நண்பர் தான், நம்பிக்கையோடு இருந்தேன், வாங்கிட்டு போனவர் தான். வருஷங்கள் பல ஆச்சு, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வந்தபாடு இல்லை. இதுவெல்லாம் துலாம் ராசி நண்பர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள். ஒரு நண்பரை நம்பித்தான் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போய் நான் பணத்தை இழந்தேன். ஒரு நண்பரை நம்பி தான் நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஆரம்பித்து அதில் நான் லாஸ் ஆனேன். ஆனால் அந்த பிஸ்னஸ் நம்ம எனக்கு செட் ஆகுமான்னு சொல்லி நான் யோசனை பண்ணலையே. என்னை விட, என்னுடைய சிந்தனை விட என்னுடைய நண்பர் வாக்கு தான், என்னுடைய நண்பர் பாசம்தான் என்னை வந்து அந்த இதில் ஈடுபட வச்சுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய துலாம் ராசி நண்பர்கள் நீங்கள் சொல்லலாம். இதுவும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயம்தான். ஆக இப்படி எதற்கெடுத்தாலும் பிறர் மீது நம்பிக்கை வைத்தே நம் வாழ்க்கையை தொலைத்தவர்கள், நம்பிக்கை வைத்து நம் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் நாம். அதில் துலாம் ராசி நண்பர்கள் நீங்கள் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் இந்த பத்து வருட காலங்கள் அப்படிங்கிறது நரக வேதனையை நான் சந்திச்சுட்டு வந்திருக்கிறேன். எக்கச்சக்கமான பின்விளைவுகளை நான் சந்திச்சுட்டு வந்திருக்கிறேன். நான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஊரு விட்டு ஊரு போய், நாடு விட்டு நாடு போய், என்னுடைய மனைவி மக்களை பார்க்க முடியாமல், என்னுடைய கணவர் பிள்ளைகளை பார்க்க முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். எப்போ நான் வீடு போய் சேருவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரிவுகளெல்லாம் இந்த துலாம் ராசி நண்பர்கள் நிறைய பேர் நீங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க.
பிறர் மீது நம்பிக்கை வைத்து நிறைய பணம் பொருளை நான் கொடுத்திருந்தாலும் வரும் என்ற நம்பிக்கையில் நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். அதுவும் வந்த பாடு இல்லை. என்னுடைய பிரச்சனைகள் எப்போ தீரும்னு சொல்லி எனக்கு தெரியலை. யாருக்கோ ஒரு ஆளுக்கு நான் ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்த பணம் எப்போ வரும்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு நான் அந்த பணம் கொடுத்தவங்கள்ட்ட ஒரு பிணை கைதியாக நான் நிற்கிறேன். இது எந்த சூழ்நிலையில் எனக்கு சரியாகும்னு சொல்லி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள், எத்தனையோ கேள்விகள், எத்தனையோ ஏக்கங்கள். அந்த சூழ்நிலையில தான் இந்த துலாம் ராசி நண்பர்கள் நிறைய பேர் நீங்கள் இருந்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு காரணம் அப்படின்னு கேட்டால் நம்மை நாமே தெரிஞ்சுக்கிறாத ஒரு காரணம்தான் உண்மையாக இருக்குமே தவிர வேறொன்றும் இல்லை. அப்படித்தானே? அப்போ இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? கடந்த காலங்கள் அப்படிங்கிறது போகட்டும், நமக்கு துரோகபாதங்கள் செய்கிறவர்கள் அதோட போகட்டும், அந்த வருஷத்தோட போகட்டும், இனி அவங்க நமக்கு திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லை, நானும் அவங்கள நாடி போக வேண்டிய அவசியம் இல்லை. யார் எங்கே இருக்கணுமோ அங்கேயே இருக்கட்டும், நான் இங்கேயே இருக்கிறேன். இந்த நிமிஷத்திலிருந்தாவது இந்த வருஷத்திலிருந்தாவது என்னுடைய வாழ்க்கையில் நான் அவமானப்படாமல் இருந்தால் போதும், எனக்கு வெகுமானம் கூட வேணாம். நான் யாருக்கிட்டையும் ஒரு மரியாதையை நான் எதிர்பார்த்து காத்து கிடக்கலை. ஆனால் என்னை மரியாதை குறைவாக இனிமேல் யாரும் நடத்தாமல் இருந்தால் போதும். நான் அப்படி ஒன்றும் மிகப்பெரிய குற்றவாளி அல்ல. உதவி செய்தான் குற்றவாளி ஆனேன், இறக்கப்பட்டு தான் குற்றவாளி ஆகியிருக்கிறேன், கருணை காட்டி தான் குற்றவாளி ஆகியிருக்கிறேன், பாசம் வைத்து தான் குற்றவாளி ஆகியிருக்கிறேன். ஆனால் இத்தனையும் எனக்கு இந்த பாழா போன மனம் எனக்கு உணராத ஒரே காரணத்தினால தான் இவ்வளவு பிரச்சனையை நான் சந்தித்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னை யாரும் புண்படுத்தாமல் இருந்தால் சரி, என்னை யாரும் தேவையில்லாமல் நெருங்காமல் இருந்தால் சரி, அதை மட்டும்தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதற்கான வழிவாய்க்கால் கிடைத்தால் போதும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய துலாம் ராசி நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் பட்ட கஷ்டங்கள் மாறட்டும், பட்ட துன்பங்கள் மாறட்டும், ரண வேதனைகள் மாறட்டும், என்னுடைய வடுக்கள் ஆறட்டும், இனிமேலாவது நான் நல்லா இருக்கிறதுக்கான வழி வாய்க்கால் எனக்கு பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. மனமுடைந்த வாழ்க்கை, வெறுப்படைந்த வாழ்க்கை, சங்கடங்களை கடந்து எத்தனையோ வருஷங்களை நான் கடந்து வந்துட்டேன். ஆனால் நிம்மதி இல்லை. அந்த நிம்மதியாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைக்கட்டும். எனக்கு மற்றவங்க செஞ்ச துரோகபாதங்களை நினச்சி மற்றவங்க கொடுத்த அடிகளை வாங்கி நான் வேதனைப்பட்டு அழுகின்ற பொழுதெல்லாம் நான் ஒரு தனி ரூமில் உட்காந்து எழுதிருப்பேன்.
இறைவனுடைய சன்னதியில் உட்கார்ந்து நான் அழுதிருப்பேன். அந்த கண்ணீருக்கெல்லாம் எனக்கு எப்போ விடை கிடைக்கும், அந்த கண்ணீருக்கெல்லாம் காரணமானவர்கள் எப்போ திருந்துவாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வேண்டுனே தவிர அவங்கள தண்டிக்கணும்னு சொல்லி நான் ஒரு காலமும் கடவுள்கிட்ட வேண்டுனது இல்லை. அதுவும் இந்த வருஷத்தில் அவங்களையும் மன்னிச்சு விட்டுறலாம், அவங்க நல்லா வாழட்டும். ஆனாலும் என்னை போல மற்றவர்கள் அவர்கள் ஏமாத்தாம இருந்தால் சரி, இன்னொரு நபரை ஏமாத்தாமல் இருந்தாலும் சரி, இன்னொரு நபரனுடைய பணம் பொருளை பறிக்காமல் இருந்தால் சரி, இன்னொரு நபருக்கு அவர்கள் துரோகபாதங்கள் செய்யாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லி தான் நான் வேண்டுகிட்டு இருக்கிறேன். எனக்கான கடன் பிரச்சனைகள் தீரணும். நான் என்னுடைய சொந்த கடன் அப்படிங்கிறது ஒரு பங்கு என்றாலும் பிறருக்கு வாங்கி கொடுத்த கடன் அப்படிங்கிறது, ஜாமீன் போட்ட கடன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒன்பது மடங்கு இருக்கிறது. இதை நான் எந்த வழியில் நான் தீர்க்க போகிறேன்? அதுவாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு மாறட்டும், அந்த கடன் பிரச்சனை தீரட்டும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்படியாக துலாம் ராசி நண்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிறைய பாசிட்டிவான பலாபலன்களை எதிர்பார்த்து தான் நீங்கள் காத்து கொண்டிருக்கின்றீங்க. அப்போ இதற்கு ஒரு விடை கிடைக்குமா? இதற்கு ஒரு விமோசனம் கிடைக்குமா? இதற்கு கிரக அமைப்புகள் நமக்கு என்ன சொல்லுது? வருஷா வருஷம் ராசி பலனை கேட்டு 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 இப்போ விடியுமா, பிறகு விடியுமா, இப்போ நல்லா நடக்குமா, பிறகு நல்லா நடக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து எதிர்பார்த்து தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேனே தவிர இன்னும் விடை கிடைத்த பாடில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் கேட்கலாம். ஆனால் இப்போ இந்த வருஷத்துல உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு செல்வதும், இந்த வருஷத்துல சனி ராகுவோடு சேருவதும் ஒரு மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் நண்பர்களே. மிகப்பெரிய ஏமாற்றங்களை சந்தித்த நீங்கள் அதிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் பெறுவீங்க. அப்போ இந்த சனி ராகு காம்பினேஷன் அப்படிங்கிறது இந்த வருஷத்துல ஒரு மிகப்பெரிய இணைவாக இருக்கிறது. ராகு அள்ளி கொடுப்பார், ஆனால் சனி பகவான் அதை வைத்து நீ பிழைத்துக்கொள், ஆனால் சுலோபாதான் கிடைக்கும், பொறுமையாக நிதானமாக இரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இப்போ இந்த வருஷம் நம்ம ஒரு நல்ல பலனை நம்ம அடைய போகிறோம். ஒரே ஒரு விஷயம், ஒருவேளை பணம் பொருள் என் கைக்கு வந்தது என்றால் நான் இனிமேல் என்னை நான் பக்குவப்படுத்தி கொண்டு, என்னை நான் உணர்ந்து கொண்டு, எனக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு தான் நான் மற்றவர்களை நினைப்பேன் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி எடுத்துக்குங்க. துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் மனசுக்குள்ள ஒரு உறுதிமொழி எடுத்துக்குங்க. அந்த உறுதிமொழி தான் உங்களை கடைசி வரைக்கும் நல்வழிப்படுத்தும்.
நம்மளை நம்மளுடைய மன உறுதியை கெடுத்தவர்கள் முன்னாடி நாம் மன உறுதியோடு இருக்கணும், மன தைரியத்தோடு இருக்கணும். அப்போ மன தைரியம், தன்னம்பிக்கை நம்மளை நிச்சயமாக நல்லா வாழ வச்சிரும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதமான இணைவு, இந்த சனி ராகு இணைவு அப்படிங்கிறது நிச்சயம் உங்களை நல்வழிப்படுத்தும். பணம், பொருள், செல்வாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் பல துன்பங்கள் துயரங்களை கடந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. நீங்கள் எவ்வளவு நாள் எந்தெந்த ஆலயங்களில் நீங்கள் கண்ணீர் மல்க கடவுளை வேண்டி நீங்கள் உட்கார்ந்து இருந்தீங்களோ அந்த கண்ணீருக்கெல்லாம் ஒரு விடை. அது வந்து மனமுருகி வேண்டின நாட்கள். அப்போ என்னைக்காவது கடவுள் கண் திறப்பாரா? நிச்சயமாக திறப்பார். திறந்து விட்டார்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கிறலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் பிறக்குது, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தசாபுத்தியில் நம்ம இருப்போம். ஆனாலும் சில நேரங்களில் யோகமான புத்திக்காலங்கள் அப்படிங்கிறது வந்தால் தானே நமக்கு அந்த யோக பலன்களும் கிடைக்கும். அது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நமக்கு ஒரு நல்ல தசை தசாபுத்திகள் இந்த வருஷத்தில் போய் கொண்டிருந்தால் நிச்சயம் நல்லதாக நடக்கும். பொதுவாகவே துலாம் ராசி நண்பர்களே, இந்த வருஷத்தில் நீங்கள் எந்த தசையில் இருந்தாலும் சரி, இந்த வருஷத்தில் நீங்கள் எந்த தசாபுத்தி தசையில் தசா வருஷத்தில் இருந்தாலும் சரி, ராகு புத்தி போய் கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பான பலன், சனி புத்தி போய் கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பான பலனை தரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி புதன் புத்தி போய் கொண்டிருக்கிற காலத்திலும் நாம் சிறப்பான பலனை அனுபவிப்போம். இதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நுண்ணறிவு திறனோடு நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களை நீங்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் செயல்பட போகிறீங்க. இந்த செயல்பாடு அப்படிங்கிறது உங்களை நிச்சயமாக நல்வழிப்படுத்தியே தீரும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் உங்களுடைய சிந்தனைகளும் செயல்களும் நல்ல எண்ணங்களும் உங்களை நிச்சயமாக நல்லா வாழ வைக்கும். ஒரு நம்பிக்கையோடு இருங்க, ஒரு தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்களுடைய சுய முயற்சி எப்பவுமே உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களை வெற்றி கொள்ள வைக்கும். இது வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு வருஷம் அப்படிங்கிறது கிடையாது, ரெண்டரை வருஷ காலம் இந்த சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருந்து பயணிக்கின்ற காலத்தில் பல நோய் நொடி உபாதைகள் அப்படிங்கிறதுலெல்லாம் நம்ம இருந்து மீண்டு வெளியில் வரப்போகிறோம். கடன் சம்பந்தப்பட்ட விவகாரத்திலிருந்து மீண்டு வெளியே வரப்போகிறோம். பல சிக்கலான சூழ்நிலைகளெல்லாம் நம்ம மாறி வெளியில் வந்து ஒரு நல்ல மனதோட ஒரு சுதந்திரமாக நம்ம சந்தோஷமாக வாழ்வோம் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு கை கொடுக்கும்.
இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத சகவாசங்கள், தேவையில்லாத நட்புகள் இதையெல்லாம் நீங்கள் நீக்கிருங்க. தேவையே கிடையாது. உங்களை மட்டுமே பற்றி சிந்திங்க. உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி மட்டுமே சிந்திங்க. உங்களுடைய கணவர், உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குடும்பம், அவ்வளவுதான். இந்த வட்டத்தை சரி செய்து கொள்ளுங்கள். அப்புறம் வெளி வட்டாரத்தை அப்புறம் பார்க்கலாம். துலாம் ராசி நண்பர்கள், இந்த வருஷம் முழுவதும் சனி பகவானை தரிசனம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை ராகு கால வேளையில் துர்க்கையம்மனை வழிபாடு செய்யுங்க. லட்சுமி நரசிம்மருக்கு வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரியான வழிபாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தரும். இந்த வருஷத்தில் நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தொம்போது நூற்றி எழுபத்தொம்போதுக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் போயிட்டுருக்குது, எப்படி தீர்வு காங்கிறது, அடுத்து என்ன நடக்கும், நடக்கிற தசை தசாபுத்திகள் நமக்கு என்ன சொல்லுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் பொது பலன் நல்லா தான் இருக்குது, அப்போ சுயஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. விருப்பம் இருந்தால் எனக்கு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.